Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். ஹல்லேலூயா. இந்த புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்தின்படி நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன வார்த்தை? நீர் அணுகி பயப்படாதே. ஆண்டவர் சத்தத்தை கேட்டு என்ன சொல்றாராம்? பயப்படாதே, கூப்பிட்ட நாளில் பயப்படாதே என்றீர். அழகான ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. நான் உம்மை அழைத்த நாளன்று நீர் என்னிடம் வந்தீர், பயப்படாதே என்று நீர் என்னிடம் சொன்னீர். நான் உம்மை அழைத்த நாள், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுற தேவஜனமே, ஆண்டவர் உங்களிடம் வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா? பயப்படாது. எப்ப நம்ம நோக்கி கூப்பிடுவோம்? உதவிக்காக கூப்பிடுவோம், ஒத்தாசைக்காக கூப்பிடுவோம். பயந்த போது நம்மளை காப்பாற்ற யாரும் இல்ல என்ற சூழ்நிலையில நம்மளை ஒருத்தர் கூப்பிடுவோம், எங்களை காப்பாற்றுங்க, கைவிடப்பட்ட சூழ்நிலை நமக்கு காப்பா காப்பாற்றுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. தனிமை இருக்கும்போது, ஏதோ ஒரு காரியங்கள்ல நம்ம இருக்கும்போது உதவிக்காக நம்ம நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரே நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், கடவுளே நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாச்சும் என்னை காப்பாற்றிடுங்க, எப்படியாச்சும் என்னை காப்பாற்றிடுங்க, என் பலவீனத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்க, இந்த வேதனைகள்லேருந்து என்னை காப்பாற்றிடுங்க, இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்குலேருந்து என்னை காப்பாற்றுங்க, நான் பயப்படுற சூழ்நிலையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க, இப்படியாப்பட்ட பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க. சில மனுஷனுக்கு பயப்படலாம், சில மனுஷனுக்கு பயப்படலாம். அப்போ கர்த்தர் நம்மளிடம் வந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன சொல்வாராம்? நீர் அணுகி. கர்த்தர் அந்த வார்த்தை சத்தத்தை கேட்டு நம்மிடம் வந்து கர்த்தர் என்ன சொல்வாராம்? பயப்படாதே. ஏன் பயப்படாதேன்னு சொல்வாரு? அவர் நம்மளோடு கூட இருக்கிறபடியால். அன்பு தேவ ஜனமே, நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் சத்தத்தை கேட்டு வந்து என்ன சொல்லுவாராம்? பயப்படாதுன்னு சொல்லுவாராம். அப்போ பயப்படாதுன்னு சொல்லுகிற கர்த்தர் யாரோடு இருப்பாரு? நோக்கி கூப்பிடுகிற தேவ ஜனங்களோடு கூட இருப்பார், தேவ பிள்ளைகளோடு கூட இருப்பார். இந்த பயப்படாதே என்று சொல்லுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவரை நோக்கி கூப்பிடுகிற தேவ ஜனமே, உங்களோட கர்த்தர் இருப்பார், கர்த்தர் இருப்பார். அந்த ஐம்பத்தி ஆறாம் வசனம் முன் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என் சத்தத்தை கேட்டீர், என் பெருமூச்சுக்கும் என் கூப்பிடுதலுக்கும் உமது செவியை அடைத்து கொள்ளாதையும். என் சத்தத்தை கேட்டீர், என் பெருமூச்சுக்கும் என் கூப்பிடுதலுக்கும் செவியை அடைத்து கொள்ளாதீர். ஆண்டவர் கேட்கிற தேவன்மா. அன்பு தேவஜனமே, உங்க சத்தத்தை கர்த்தர் கேட்பார். கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீர்களே, ஆண்டவர் கேட்பார். அன்பு தாசனாகிய தாவீதின் சத்தத்தை கர்த்தர் கேட்பார். கர்த்தர் கேட்டார். வனாந்தரத்துல பெருமூச்சு விட்டு அழுத தாவீதின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். யோசேப்பின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார்.
ஆகாரின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். பிள்ளை சாகிறத நான் எப்படி பார்ப்பேன்னு அம்பு பாயும் தூரத்துல இருந்த ஆகாரின் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தெய்வ தூதன் ஆகார்கிட்ட வந்து, ஆகாரே ஆகாரே, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று சொன்னார் தெய்வ தூதன் வந்து. அன்பு தேவ ஜனமே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுற அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்பார். அவர் அணுகி, வேதம் சொல்லுது, கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி, ஆண்டவர் அணுகி பயப்படாதே என்று சொல்லுவார். சத்தத்தை கேட்கிற தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க. அந்த பலவீனம் உங்களை மேற்கொள்ளாது, அந்த மனுஷன் உங்களை மேற்கொள்ள முடியாது, அந்த சூழ்நிலை உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களை காப்பாற்றுகிற கர்த்தர் இந்த நாள் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அன்பு தேவ ஜனமே, பயப்படாதீங்க. பொல்லாத மனுஷனுக்கு பயப்படாதீங்க, பொல்லாத எண்ணங்களுக்கு பயப்படாதீங்க, பொல்லாத சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீங்க. இன்றைக்கு வேதத்துல பாத்தீங்கன்னா இந்த பயப்படாதே என்ற வார்த்தை முன்னூத்தி அறுபத்தஞ்சு முறை எழுதப்பட்டிருக்குது. உங்களுக்காய் எனக்காய் எழுதப்பட்டிருக்கு. நம்ம பயப்படாத நாளே கிடையாது, அப்படிதான் சொல்லணும். நம்ம பயப்படாத நாளே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு பயத்தினால நம்ம பிடிக்கப்பட்டிருக்கோம். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாத அன்பு தேவஜனமே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற நாளிலே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே, எஸ், கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட நாளிலே தேவன் கேட்டு பயப்படாதே என்று சொல்லுகிற கர்த்தர் உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு. ஹalleluya, ஹalleluya. உமக்கு அப்பா உங்களுக்கு நன்றி அப்பா, என்னை பயப்படாதே என்று அவர் உங்களை தேற்றுவார், பயப்படாதே என்று உங்களை ஆற்றுவார், பயப்படாதே என்று தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் கொடுக்கிறது மட்டும் இல்லாம அப்படியாப்பட்ட கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்க ஜீவ நாளெல்லாம் உங்களை வழி நடத்துவாராக, உங்களை வழி நடத்துவாராக. ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலையை நினைச்சு நீங்க பயந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, உளையான சேற்றிலிருந்து பயங்கரமான குழி நின்று தூக்கி எடுக்கிற கர்த்தர் கூட இருக்கிறார். ஒரு பெரிய ஆபத்துல இருந்து ஒரு பெரிய ஆபத்துல இருந்து இரண்டு வாலிப பிள்ளைகள் வாகனத்துல சென்று கொண்டிருந்தாங்க. வாகனத்தை சென்று கொண்டிருந்தாங்க. அவருக்கு ஒரு ஃபோன் அழைப்பு வந்தது. வேலை நிமித்தமா வேலைக்கு சென்று கொண்டிருந்தவர். அப்போ அவருக்கு ஃபோன் அழைப்பு வந்தது. என்ன அழைப்பு? உன் தகப்பனார், உன் தகப்பனார் கா நீங்க கடந்து சென்றதுக்கு அப்புறம் உன் தகப்பனார் கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டது, வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாலிப பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகள் வேலைக்கு வாகனத்துல கடந்து சென்று கொஞ்சம் தூரம் போய் தான் வேலை செய்யணும். அந்த ஃபோன் கால் கேட்ட உடனே அந்த பிள்ளைகள் வேகமா வந்து, ஆண்டவரே நாங்க என்ன செய்வோம், ஆண்டவரே நாங்க என்ன செய்வோம். அந்த பிள்ளைகளுக்கு அந்த வண்டியை நோ ஓட்ட கூட அவர்களுக்கு பலன் இல்லாத பதற்றம், என்ன ஆயிருக்குமோ ஏதாயிருக்குமோன்னு. உன் தகப்பனார் கீழே விழுந்தாங்க சொல்லி அந்த ஃபோன் துண்டிக்கப்பட்டது. என்ன இருக்குமோ, அவருக்கு அடிபட்டிருக்குமோ என்னவோன்னு. ஆனா அங்க கடந்து இந்த பிள்ளைகள் மறுபடியும் அவர்கள் வீட்டுக்கு கடந்து செல்லணும். அப்போ கர்த்தர், ஆண்டவரே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த பிள்ளைகள் பயந்தாங்க, அவர்களால வாகனத்தை இயக்கி ஓட்ட முடியல. அப்ப கூட இருக்கிற நண்பன் சொல்றான், பயப்படாதடா, தைரியமா இருடா, தைரியமா ஒன் எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், நீ பயப்படாதுன்னு. அப்போ அந்த மகன் ஒரு ஓரமா வண்டி நிறுத்திட்டு இறங்கி அவன் நண்பனை பார்த்து சொன்னான், நீ ஓட்டு, நீ ஓட்டு, நான் உன் பின்னாடி வரேன்ட்டு. உன் பின்னாடி உட்காந்து ஒரு நிமிஷம் அந்த மகன் ஜெபிக்கிற, ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஐயா, என் பயத்தை நீங்க எடுத்து போட்டுருங்க, என் தகப்பனார் கீழே விழுந்துட்டாங்கன்ற சத்தம் மட்டும்தான், செய்தியை மட்டும்தான் நான் கேட்டேன். ஆனா இருதயத்துல வந்த அந்த பயத்தை மாற்றுங்க ஆண்டவரே, என் தகப்பனார் காப்பாற்ற நீர் வல்லமுள்ள தேவன். அது மட்டும் இல்லை, நாங்க இங்கிருந்து புறப்பட்டு போகிற அந்த பலனற்ற சூழ்நிலை நாங்க இருக்கிறோமப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. அந்த அந்த சகோதரன் கேட்ட மாயத்துல ஆண்டவர் அந்த மன மனசுக்குள்ள தேவனுடைய தெய்வீக சமாதானம் அந்த மகனோட இருதயத்தை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. அந்த சகோதரன் வாகனத்தை ஓட்டினான், நண்பன் வாகனத்தை ஓட்டினான். அந்த வாலிப மகன் கடந்து சென்றான். கடந்து சென்று அந்த தகப்பனாருக்கு பார்த்தா பெரிய அளவுல அடி எதுவும் இல்லை. ஆனா விழுந்த வேகத்துல அவர் மயங்கிட்டாரு, அவர் பயந்து போயிட்டாரு. அவர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தா எல்லா டெஸ்ட்ல ஒண்ணும் இல்லை, அவர் நார்மலா இருக்கிறாரு. ஆனா அவர் விழுந்ததுனால அந்த சதையில வேகமா பட்டதுனால அந்த சதை சதையில அடிபட்டதுனால அந்த சதை மசில்ஸ் பெயின் ஒன்லி அந்த சதையில மட்டும்தான் வலி இருக்கும். அது சில மருந்து மாத்திரைகள் ஆயில்மெண்ட் போடும்போது சில நாட்கள்ல சரியாயிடும் சொல்லும். அப்ப அந்த தகப்பனாரை சந்திக்கிற வரைக்கும், அந்த தகப்பனாருக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சு கொள்ளுகிற வரைக்கும் அந்த வாலிப மகனுக்கு ஒரு பயம். அப்போ அந்த மகன் ஒரு நிமிஷம் டாக்டரோட ரிப்போர்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் டாக்டர் சொன்ன அந்த செய்தியை கேட்டு அந்த தகப்பனார் கண் விழித்து அவர் தைரியமா எழும்பி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த தகப்பனாரையும் டாக்டர் சொன்ன செய்தியும் கேட்டு ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். ஆண்டவருக்கு நன்றி சொன்னான் அந்த வாலிப சகோதரன். ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில் நீர் அன்னைக்கு என்னை பயப்படாதேன்னு சொன்னீங்களப்பா. உங்களை போல ஆற்ற, உங்களை போல தேற்ற, உங்களை போல என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்த, குடும்பத்தை வழி நடத்த உங்களை போல யாரும் இல்லப்பா. உங்க அன்பு பெரியதாண்டவரேன்னு ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். அது மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து நம்மளை நடத்துகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அன்பு தேவஜனமே, அவரை நோக்கி நீங்க கூப்பிட்ட நாள் அவர் அணுகி உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாது. இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய பயங்களை மாற்றுகிற கர்த்தரை நீங்க நோக்கி கூப்பிடுவீங்கன்னா எல்லாவற்றையும் மாற்றி தைரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் பிள்ளைகள் பயப்படுகிற காரியம் எதுவா இருந்தாலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற காரியங்கள்ல அப்பா நீர் இறங்கி பிள்ளைகளோட பயங்களை மாற்றி அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழி நடத்துகிறவருடைய கரம் வெளிப்படுவதாக ஜெபிக்கிறோம்ப்பா. சமாதானத்தின் தேவன் இருதயத்தை ஆட்கொள்ளுங்கப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். காப்பாற்றுகிறவருடைய கரம் வெளிப்படட்டும். உதவி ஒத்தாசைகளை செய்கிறவருடைய நல்ல நாமம் இவ்வேளையிலும் குடும்பங்களிலும் வெளிப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அன்பு தகப்பனே, நீங்க ஜெபத்தை கேட்டிருக்கீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். தைரியமா இருங்க. God bless you. Have a blessed day.